அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடையே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அடியனிடத்துல சித்தவித்தை உபதேசம் பெற்ற தங்கச்செல்வம் என்கிற திருநெல்வேலியைச் சேர்ந்த தம்பி அடிக்கடி ஏதாவது வினாக்களை விடுத்த வண்ணமாகவே இருக்கிறார். தம்பி கேட்கக்கூடிய பல கேள்விகளுக்கு நாம் நம்முடைய பதிவுகளிலே ஏற்கனவே பதில் சொல்லி இருக்கிறோம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல வினாக்களுக்கு பல பதிவுகளிலே நாம் பதில்களை சொல்லி இருக்கிறோம். நம்முடைய முந்தைய பதிவுகளை பார்த்திருந்தால் இந்த வினா எழும்பாது. ஒரு ஆறு வினாக்களை தம்பி கேட்டிருக்கிறார். இந்த வினாக்களுக்கான பதிலை எனக்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் சேர்த்து சொல்லுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எந்த வார்த்தையையும் மாற்றாமல் அந்த தம்பி கேட்ட கேள்வியை அப்படியே இங்கே உங்களிடத்திலே கொடுக்கிறேன். சித்தவித்தை பழகக்கூடியவர்கள் எங்கே செல்லலாம், யார் வீட்டில் சாப்பிடலாம், யார் வீட்டில் சாப்பிடக்கூடாது, எது தீட்டு என்பது போன்ற வினாக்களை விடுத்திருக்கிறார். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்தவேதம் மற்றும் நடவடிக்கை கிரமங்களை முழுமையாக வாசித்திருந்தால் இந்த வினாக்களுக்கு அவசியமில்லை. இன்றைய அவசர உலகத்திலே வீட்டிலே உணவு சமைத்து உண்பதை கூட சுமையாக கருதி வெளியிலே இருந்து விலைக்கு உணவை வாங்கி உண்ணக்கூடிய காலமாக மாறியிருக்கிறது. எனவே தம்பி போன்றவர்கள் இப்படிப்பட்ட வினாக்களை விடுப்பதிலே நமக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. முதல் வினாவை பார்க்கலாம். சித்த வித்தியார்த்திகளுக்கு பெண் குழந்தை இருந்தால், அந்த பெண் குழந்தை சித்தவித்தை வாங்கி இருந்தால் அக்குழந்தைக்கு பூப்புனித நீராட்டு விழா எப்படி எந்த முறையில் நடத்த வேண்டும் என்று கேட்கிறார். முற்று முதலாக உலகியல் சார்ந்த வினா.
ஒரு பெண் பூப்படைதல் என்பது அன்றைய நாளிலே விமர்சையான விழாவாக கொண்டாடப்பட்டது. அதன் காரணம் யாதென்றால், என் வீட்டிலே திருமண வயதிலே ஒரு பெண் இருக்கிறாள். அவள் இப்போது திருமணத்திற்கு முழுமையாக தகுதி பெற்று விட்டாள். அவளை வந்து பார்க்கக்கூடிய உறவினர்கள் உங்கள் வீடுகளிலே இருக்கும் மணமகனுக்கு எங்கள் வீட்டு பெண்ணை தகுதி இருந்தால் தேர்ந்தெடுக்கலாம் என்று அறிவிப்பதற்காகவே இது போன்ற விழாக்கள் நடத்தப்பட்டன. மற்றபடி ஒரு பெண்ணுடைய மாத பிறவிடை என்பது தீட்டும் கிடையாது, அதனால் எந்த விதமான தோஷமும் கிடையாது. இதை பற்றி ஞானபிதா தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பெண் புஷ்பித்து விட்டாள் என்றால் ஒரு மரம் பூக்கிறது என்பது பொருள். அடுத்து காய்க்கப் போகிறது, கனியப் போகிறது. ஒரு பெண் பூப்படைந்த உடனே அந்த பெண்ணுக்கு ஒரு டம்ளர் அளவிலே சற்றேறக்குறைய ஒரு நூறு முதல் நூற்று ஐம்பது மில்லி அளவிற்கு நல்லெண்ணெய் எடுத்து அதிலே பனை வெல்லம் அல்லது கரும்பு வெல்லம் இதை பொடித்து போட்டு அதனோடு சிறிது கருப்பு எள் கலந்தும் ஒரு முறை காலையிலே அவளை குளிக்கச் சொல்லலாம். தொடர்ந்து நல்லெண்ணெய் மற்றும் கருப்பட்டி ஆகியவற்றை அந்த பெண்ணுக்கு கொடுத்து வரும்போது கருப்பையிலே சூடு ஏதும் ஏற்படாமல் கருப்பையை பாதுகாக்கும். இதை மாத்திரம் செய்தால் போதுமானது. அதன் பிறகு ஒவ்வொரு மாத பருவடையின் போதும் மாத பருவடை ஏற்பட்ட அந்த வினாடியே உச்சந்தலையிலே சிறிதளவு நல்லெண்ணெயை வைத்து தலை முழுகி குளித்து விட வேண்டும். அதன் பிறகு குடும்பத்திலே உள்ள எல்லா காரியங்களிலும் இயல்பாக எப்போதும் போல ஈடுபடலாம். இது மட்டுமே சுவாமி சொல்லி இருக்கிறார்கள். உங்கள் பெண் பூப்படைந்ததை ஊராருக்கு பறைசாற்றுவதற்காக நீங்கள் ஏதாவது விழா எடுக்க வேண்டும் என்றால் அது உங்கள் விருப்பம். அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. சித்த வித்தியார்த்தி பெண்கள் பூப்படைந்தால் செய்யக்கூடிய விழா அமைப்பு என்பதாக தனித்து எதுவுமே இல்லை. இதை தம்பிக்கும் மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வினா, சித்த வித்தியார்த்திகளுடைய அப்பா அல்லது அம்மா தவறிவிட்டால் வித்தியார்த்திகள் என்ன செய்ய வேண்டும்? வித்தியார்த்திகளுடைய குழந்தைகள் வித்தை வாங்காமல் இருந்தால் அவர்கள் தாத்தா பாட்டிக்கு சடங்குகளை செய்யலாமா என்று கேட்டிருக்கிறார்.
sidhavithya பெற்றவர்களுடைய தாய் தந்தை இறந்துவிட்டால் தகனம் செய்யும் காரியத்தை செய்யக்கூடாது. அவர்களை சுடுகாட்டிலே முறைப்படி புதைத்து விடக்கூடிய காரியத்தையே செய்ய வேண்டும். இறந்தவர் உடலை எரியிட்டு மூடும் மூடர்கள் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் சாடுகிறார். இறந்தவர்கள் அவர்கள் உடலிலே இருந்து மூன்று நாட்களுக்கு பிறகுதான் முழுமையாக உயிர் அல்லது ஜீவன் என்பது வெளியேறி செல்லும். அதுவரையிலும் அந்த உடலை தீயிட்டு பொசுக்கக்கூடாது. அப்படி பொசுக்கும் போது தலையிலிருந்து வெளிப்பட்டு செல்லக்கூடிய தனஞ்சயன் என்கிற வாயு, அதுவே ஜீவனுடைய நெருக்கமான வாயுவாக இருக்கிறது. அந்த வாயுவுக்கு பங்கம் ஏற்படும். அது காரணமாக அந்த ஆன்மா அமைதியற்று உலவக்கூடிய சூழல் ஏற்படும். எனவே இறந்தவர்கள் உடலை எரியிட்டு பொசுக்கக்கூடாது, மண்ணிலே புதைத்து விடலாம். குடும்ப சம்பிரதாயப்படி செய்ய வேண்டிய சடங்குகளிலே சிகை மழித்தல் என்பதை தவிர்த்து மற்ற காரியங்களை குடும்ப முறைப்படி செய்யலாம். பெரிதாக இதில் எந்த தவறும் ஏற்பட்டு விடாது. அதே நேரத்திலே அவர் மற்றொரு கேள்வியை கேட்டிருக்கிறார். நான் sidhavithya உபதேசம் பெற்றிருக்கிறேன், நான் ஈமக்கிரியையில் செய்யக்கூடாது என்றால் என்னுடைய குழந்தைகள் sidhavithya உபதேசம் பெறாமல் இருந்தால் எனக்கு பதிலாக அவர்கள் செய்யலாமா என்று கேட்டிருக்கிறார். இது மிகவும் தவறான காரியம். பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய நீத்தார் கடனை பெற்ற பிள்ளைகள் தான் செய்ய வேண்டும். பேரன் பேத்திகள் தாய் தந்தை இருக்கும் போது செய்யக்கூடாது. ஒருவேளை தாத்தா பாட்டிக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகளை செய்வதற்கு தந்தை உயிரோடு இல்லை என்றால் பேரன் அந்த காரியத்தை செய்யலாம். இதை மாற்றி செய்துவிடக்கூடாது. இது சகோதரர் கேட்டிருந்த கேள்விக்கான பதில். அடுத்த வினா, சித்த வித்தியார்த்திகள் அப்படி தன்னுடைய தாய் தந்தைக்கு இறுதிச் சடங்குகளை செய்யாமல் இருந்தால் அவர்களுடைய ஆன்மா கோபம் கொள்ளுமா? இல்லை தன்னுடைய மகன் அல்லது மகள் சித்த வித்தியார்த்தி என்பதால் அவர்களுக்கு வேறு ஏதேனும் மோட்சம் சம்பந்தமான நிலைகள் கிடைக்குமா என்று கேட்கிறார். நீங்கள் உங்கள் பசிக்கு சாப்பிடுகிறீர்கள். நீங்கள் சாப்பிட்டால் உங்கள் தாய் தந்தைக்கு எப்படி பசி தீரும்? மண்ணுலகிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவும் தத்தமது கர்ம வினைகளுக்கு ஏற்பவே பிறவி எடுக்கின்றன. இப்பிறவியிலே உங்களுக்கு தாய் தந்தையாக இருந்தவர்கள் முந்தைய பிறவியிலே உங்களுக்கு எதிரியாக இருந்திருக்கக்கூடும், அல்லது வேறு ஏதாவது தேசத்திலே வேறு ஏதாவது நிலையிலே பிறந்திருக்கக்கூடும்.
இந்த பிறவியிலே உங்கள் உடல் சார்ந்து உதரம் சார்ந்து வந்த உறவுகளுக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். எல்லோரிடத்திலும் அன்பாக இருங்கள். அதே அன்பை தாய் தந்தையிடமும் காட்டுங்கள். குடும்ப உறவுகளுக்கு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்படியா அப்படியா என்று எண்ணுவது தவறு. நான் sidhavithya உபதேசம் பெற்றிருக்கிறேன், நான் யோக பயிற்சியிலே மேல்நிலை பெற்றுவிட்டால் என் தாய் தந்தைக்கு மோட்சம் கிடைத்து விடுமா என்று கேட்பது அபத்தமான கேள்வி. உங்கள் பசிக்கு நீங்கள் உண்ண வேண்டும், உங்கள் தாய் தந்தையின் பசிக்கு அவர்கள் உண்ண வேண்டும். ஆனால் நீங்கள் sidhavithya உபதேசம் பெற்று சரியாக பயிற்சியை செய்து நல்லபடியாக புருவ மத்தியத்தை புருவப்பூட்டு கதவை திறந்திருந்தால் நீங்கள் வலிமை பெற்ற ஆன்மாவாக இருப்பீர்கள். அந்த நிலையிலே நீங்கள் பராபரத்திடம் பிரார்த்தனை செய்து உங்கள் தாய் தந்தையரின் ஆன்மாக்கள் பெரிதாக எந்த துன்பத்தையும் சந்திக்காமல் நேரடியாக பிதிர் உலகத்திற்கு சென்று விடும்படியாக பராபரத்திடம் பிரார்த்தனை செய்ய முடியும். அந்த பிரார்த்தனைக்கேற்ப பெரிதாக எந்த துன்பங்களும் இல்லாமல் பிதிர் உலகங்களிலே இறந்தவர் உலகங்களுக்கு உங்களுடைய தாய் தந்தையரின் ஆன்மா சென்று விடுவதற்கு வசதியாக இருக்கும். இறுதிச் சடங்குகளை உலகியல் சார்ந்து செய்வதைப் போல பெரிதாக செய்யாமல் சிறிய அளவிலே அவர்களுடைய ஆத்ம சாந்திக்கான பிராயச்சித்தங்களை செய்துவிட்டு யோக வாழ்க்கையை தொடர்ச்சியாக கடைபிடிக்கலாம். தவத்திலே இருக்கும்போது தாய் தந்தையரின் ஆன்மா நற்கதி பெற வேண்டும், அவர்கள் பிதிர் உலகங்களுக்கு செல்ல வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதன் மூலமாக மற்ற சாமானியர்கள் பிதற்கடன் செய்வதற்காக செய்யக்கூடிய ஈமக்கிரியைகள் மூலமாக அவர்கள் பெறக்கூடிய நன்மையை காட்டிலும் சற்று கூடுதலான நன்மையை உங்கள் தாய் தந்தையின் ஆன்மாவுக்கு கொடுக்க முடியும். அவருடைய ஆன்மா பிதிர் உலகத்திற்கு எந்த விதமான துன்பமும் இல்லாமல் சென்று சேருவதற்கு உதவி செய்ய முடியும். அடுத்த வினா, வித்தியார்த்திகள் ஒரு இறப்பு வீட்டுக்கு சென்றால் அங்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இறப்பு நடந்த அன்றிலிருந்து எப்பொழுது வரை உணவு உண்ணக்கூடாது? அது ஏன் உண்ணக்கூடாது? இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இவருக்கு எப்படித்தான் இந்த மாதிரியான கேள்விகள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றனவோ நமக்கு தெரியவில்லை. இது பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மரணம் நிகழ்ந்த அந்த வீடு என்பது துக்கத்தின் அலைகளை அதிகமாக வைத்திருக்கும். யோக வாழ்க்கையிலே sidhavithya பயிற்சி போன்றவற்றிலே ஈடுபடக்கூடியவர்கள் தூய்மை இல்லாத இடங்களிலே சென்று உணவு உண்ணக்கூடாது என்பதை நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எத்தனை நாள் கழித்து அவர்கள் வீட்டிலே உணவு உண்ணலாம் என்றெல்லாம் கேட்கிறார். பொதுவாக உலகியல் சார்ந்து இதற்கான பதிலை சொல்வதாக இருந்தால் முப்பது நாட்கள் மரணமடைந்தவர் வீட்டிலே உணவு உண்ணக்கூடாது. மரணம் நடந்த வீட்டிற்கு சென்றால் முறைப்படி அந்த உடல் கிடத்தி இருக்கக்கூடிய இடத்திலே சென்று மரியாதை நிமித்தமாக ஒரு வணக்கத்தை செலுத்திவிட்டு பிரேதத்தை தொடாமல் தனித்து இருந்துவிட வேண்டும். தூரத்திலே இருந்து அந்த குடும்பத்தார் செய்யக்கூடிய சடங்குகளிலே கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி வீட்டிற்கு திரும்பி குளித்துவிட்டு இதர காரியங்களை பார்க்கலாம். அந்த துக்கம் நடந்த வீட்டிலே உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு மிகவும் நெருக்கமான உறவினர், நீங்கள் உணவு உண்ணாவிட்டால் அவர்கள் வருத்தப்படுவார்கள் அல்லது அதனால் பகை ஏதும் ஏற்படும் என்று கருதினால், வேறு வழி இல்லாமல் தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் சிறிதளவு உணவை உண்டுவிட்டு அதன் பிறகு வீட்டிற்கு திரும்பி சுத்தமான தண்ணீரிலே சிறிதளவு கல்லுப்பு, வேப்பிலை ஆகியவற்றை போட்டு தலைமூழ்கிவிட்டு பராபரத்திடம் வேண்டி இதனால் ஏற்பட்ட தீங்குகள் உங்களை பாதிக்காதபடியாக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். முடிந்தவரையிலும் துக்க வீடுகளிலே உணவு அல்லது தண்ணீர் எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் தவிர்ப்பது சாலச் சிறந்தது. மேலே கேட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது வித்தை செய்யலாமா? வித்தியார்த்திகள் உறவுகளுக்கு இது போல நிகழ்ந்தால் எத்தனை நாட்கள் வித்தை செய்யக்கூடாது? சித்த வித்தையை பற்றி சரியாக புரிந்திருந்தால் இந்த வினா எழும்பாது. சித்தவித்தை பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் சதா பிராணாயாமியாக இருக்க வேண்டும் என்று ஞானபிதா சொல்லியிருக்கிறார்கள். ஒரு முறை நீங்கள் புருவ மத்தியத்தை நோக்கி மனத்தை செலுத்தி சித்தவித்தை என்கிற வாசியை செய்து பழகிவிட்டால் நீங்கள் நிறுத்தினாலும் அது நிற்காது. அது தொடர்ந்து புருவ மத்தியத்திலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியபடியாகவே இருக்கும். வாசி நிற்காது. துக்க வீடுகளுக்கு சென்று வந்த போது சிறிய தடை இருப்பதைப் போல தோன்றும். ஆனால் சற்றைக்கெல்லாம் அது மாறிவிடும். துக்க வீட்டுக்கு சென்று வந்த பிறகு தண்ணீரிலே ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை போட்டு அதிலே தலைமூழ்கிவிட்டால் துக்க வீட்டிலே இருந்து உங்கள் உடலிலே தொற்றிக்கொண்ட தீய அதிர்வுகள் விலகிவிடும். அந்த ஒரு நாள் மாத்திரம், அதாவது துக்க வீட்டுக்கு சென்று வந்த ஒரு நாள் மாத்திரம் நீங்கள் யோக பயிற்சி செய்வதை தவிர்த்துக் கொள்ளலாம். மறுநாள் முதலாக நீங்கள் இயல்பாக உங்களுடைய பயிற்சிகளை தொடரலாம். எத்தனை நாட்கள் நிறுத்த வேண்டும் என்கிற கேள்வி அவசியமற்றது.
வித்தியார்த்திகள் பிறப்பு, பூப்புனிதல், இறப்பு இவற்றில் எந்த வீட்டில் உணவு உண்ணக்கூடாது? ஒரு கேள்வியை எத்தனை விதமாக மாற்றி மாற்றி கேட்கிறார் பாருங்கள். முழுக்க முழுக்க குழப்பவாதியாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் இப்படிப்பட்ட வினாவை கேட்க வேண்டும். இது போன்ற வினாக்களுக்கு நாம் ஏற்கனவே பதில் சொல்லி இருந்தாலும் கூட சகோதரர் தொடர்ந்து மிகப்பெரிய குழப்பவாதியாக இருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால், நாம் மிகவும் கடினப்பட்டு செய்து வரக்கூடிய பதிவுகளை பலரும் பார்ப்பதில்லை. இன்றைய நாளிலே நம்முடைய வலையொலியிலே பார்வையாளர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைந்து கொண்டே இருக்கிறது. அதே வேளையிலே உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டு மாதந்தோறும் எண்பத்து ஒன்பது ரூபாய் அடியேன் மீது கொண்ட அன்பிற்காக தொடர்ந்து பலர் செலுத்தி வருகிறார்கள். இந்நாளிலே எழுபத்து மூன்று சகோதர சகோதரிகள் நமக்காக பணம் செலுத்தி கட்டணத்தை செலுத்தி இணைந்திருக்கிறார்கள். இந்த சகோதர சகோதரிகள் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அடியனிடத்திலே இணைந்திருக்க வேண்டும் என்கிற அன்பினால் மாத்திரமே இதை செய்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நம்முடைய சிரம்தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை போன்ற அன்புள்ளவர்களுக்காகவே பார்வை மிகவும் குறைந்திருந்தாலும் கூட சகித்துக் கொண்டு நாம் பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்யக்கூடிய இந்த பதிவுகள் எதிர்வரும் காலங்களிலே sidhavithya முதலாகிய பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள், குழந்தைகள், பேரப்பிள்ளைகளுக்கு ஐயங்கள் ஏதுமில்லாமல் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே இங்கே சகோதரர் கேட்ட கேள்வி, பூப்புனிதல், குழந்தை பிறப்பு, மரணம் இதிலே எந்த வீட்டிலே உண்ணக்கூடாது என்று கேட்கிறார். ஏற்கனவே கேட்டிருந்த கேள்வியிலே சாவு வீட்டில் உண்ணக்கூடாது என்பதை நாம் சொல்லிவிட்டோம். தீட்டு என்றால் என்ன என்பதை நாம் சொல்லிவிட்டோம். ஒரு குழந்தை பிறப்பது வெள்ளாமையாகி மரம் பூத்து காய்த்து கனிந்து காய்களை அறுவடை செய்வதைப் போல அது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. ஒரு குழந்தை பிறப்பு கொண்டாடப்பட வேண்டியது, அது தீட்டு அல்ல. ஒரு பெண் புஷ்பவதியாகிவிட்டாள் என்றால் மரம் பூப்பதைப் போல அது கொண்டாடப்பட வேண்டியது, அது துக்கம் அல்லது தீட்டை தரக்கூடியது அல்ல. மரணம் என்பது ஒரு ஆன்மா உடலை விட்டு நீங்கக்கூடிய காரியம். அது அந்த குடும்பத்திலே சோகத்தை, அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடியது. அந்த காரியத்தை தவிர்க்க வேண்டும். மற்றபடி குழந்தை பிறந்த வீட்டிலோ ஒரு பெண் பூ பெய்திய வீட்டிலோ உணவு உண்பதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் நாம் ஏற்கனவே சொல்லி இருந்ததை இங்கே மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். உங்கள் உறவினர்களோ அல்லது நெருக்கமான நண்பர்களோ எவருடைய வீட்டிலே உணவு உண்பதாக இருந்தாலும் அவர்கள் அசைவத்தையும் சைவத்தையும் கலந்து சமைத்திருந்தால் அங்கே உண்ணக்கூடாது. முற்றிலும் சைவ நெறி கடைபிடிக்கக்கூடியவர்கள் இல்லத்திலே உணவு உண்பதிலே பெரிய பாதக விளைவுகள் ஏற்படாது. ஒரு வீட்டிலே சைவம் அசைவம் இரண்டையும் தொடர்ந்து மாறி மாறி பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். அசைவ உணவுகளை சமைக்கக்கூடிய, அசைவ உணவுகளை அதிகமாக உண்ணக்கூடியவர்கள் வீட்டிலே சென்று விருந்துண்பது உங்களுடைய யோக வாழ்க்கைக்கு மிகப்பெரிய இடையூறாக மாறியவையும். எனவே சைவ நெறி சார்ந்திருக்கும் இடத்தில் மாத்திரமே உணவு உண்ண வேண்டும். மற்றவர்கள் இல்லங்களிலே உணவு உண்ணக்கூடாது. அன்போடு அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி, நான் யோக வாழ்க்கையில் இருக்கிறேன், நீங்கள் சைவ உணவுகளை உண்பதில்லை, எனவே நான் உங்கள் வீட்டிலே உணவு அருந்த முடியாது என்பதை பக்குவமாக எடுத்துச் சொல்லி இது போன்ற உறவினர்கள் வீடுகளிலே உணவு உண்பதை தவிர்த்து விடுவது சாலச் சிறந்தது. அப்படி உறவுகள் தான் முக்கியம் என்று கருதி நீங்கள் செய்தால், அப்படிப்பட்ட வீடுகளிலே உணவு உண்டு வந்தால் அதனால் உங்களுடைய யோக வாழ்க்கையின் மின் அதிர்வுகளுக்கு பாதகம் ஏற்படத்தான் செய்யும். மற்றதெல்லாம் முக்கியமல்ல, உணவு மிக மிக முக்கியமானது. எங்கே உண்கிறோம், எவர் கையால் உண்கிறோம் என்பது மிக மிக முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். எனவே இந்த விடயத்திலே நாம் சொல்லி இருக்கக்கூடிய விளக்கங்களை சகோதரர் தங்கச்செல்வமாகட்டும் மற்ற ஏனைய சகோதர சகோதரிகளாகட்டும் தங்களது சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்தும் ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமத்தை முழுமையாக வாசித்து பார்த்தும் உங்கள் சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து அடியேன் சொல்லியிருந்த இந்த விளக்கங்களை ஏற்பதா விடுப்பதா என்பதை முடிவு செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியிலே பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.